முஸ்லிம் அல்லாத சகோதரர் கேள்வி கேட்க உள்ளார் கேள்வியை கேளுங்கள் சகோதரர் எனது பெயர் கிறிஸ்டவர் எனக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் திருக்குரானோ தூதர் முகம்மதை நம்பச் சொல்கிறது இயேசுவை விசுவாசித்தவனே நித்திய ஜீவனை அடைவான் என்று விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது திருக்குரானை பொறுத்தவரை இயேசுவும் முகம்மதும் இறை தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது மனித குலத்தை ரட்சிக்கும் விஷயத்தில் இயேசு செய்துவிட்ட தவறு தான் என்ன அவரால் முடியாமைக்கு காரணம் என்ன இதை எனக்கு தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் சகோதரர் நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார் திருக்குரான் முகமது சல்லு அலஹி வசல்லமை நம்புங்கள் என்கிறது வேதாகமும் இயேசுவை நம்புங்கள் நித்திய ஜீவனை அளிப்பார் என்கிறது இயேசு கிறிஸ்து எங்கு தவறு செய்தார் என்று கேட்டிருக்கிறார் திருக்குரானை பொறுத்தவரையில் இருவருமே தூதர்கள் தான் சகோதரரே இயேசு கிறிஸ்து அவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை கிறிஸ்தவ சபைகள் தான் தவறு செய்கின்றன எங்களை பொறுத்தவரையில் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் மகத்துவம் மிக்க இறை தூதராவார் ஆவார் இயேசு கிறிஸ்து அவர்கள் நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாய் இருக்கிறேன் என்ன அல்லாது யாராலும் இடத்தில் வர முடியாது என்று சொல்லும் போது காலத்தில் யோவான் எழுதிய சுவிசேஷத்தை வரையில் அதிகாரம் வசனம் ஆறில் இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார் நானே வழியும் சத்தியமும் இருக்கிறேன் என்னாலே அன்றி ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்கிறார் ஆகவே நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை பின்பற்றினால் நீங்கள் பிதாவின் இடத்திற்கு செல்வீர்கள் சொர்க்கத்திற்கு செல்வீர்கள் நித்திய ஜீவன் என்றால் சொர்க்கம் என்று பொருள் அதே போல்தான் இன்றும் ஆனால் ஏசு கிறிஸ்து மேலும் சொன்னார் நான் நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டியுள்ளது இப்போது உங்களால் தாங்க முடியாது என்றார் யோவான் சுவிசேஷம் அதிகாரம் பதினாறு வசனம் ஏழு என்னை விட சக்தி வாய்ந்த ஒருவர் வருவார் அவர் உங்களை வழி என்று நபிகள் நாயகம் அவர்களை குறித்து பேசியிருக்கிறார் இன்று ஒரு கிறிஸ்தவராக நீங்கள் இயேசு கிறிஸ்துவை உண்மையிலேயே அன்பு செய்தால் நீங்கள் நபிகள் நாயகம் அவர்களின் போதனைகளை பின்பற்ற வேண்டும் ஆகவே இயேசு கிறிஸ்து தவறு செய்யவில்லை அவர் இறைவன் என்று கிறிஸ்தவ சபைதான் சொல்லிக் கொண்டிருக்கிறது அவர் ஒருபோதும் அப்படி கூறவே இல்லை நான் ஏற்கனவே சொன்னது போல எந்த ஒரு கிறிஸ்தவராவது இயேசு கிறிஸ்து நான் தான் கடவுள் என்னையே வணங்க வேண்டும் என்ற ஒரு வசனத்தை எனக்கு வேதாகமத்தில் காட்டிவிட்டால் அப்படி ஒரு வசனம் இருப்பதாக நிரூபித்து விட்டால் அவர் என்னை வணங்குங்கள் நான் தான் கடவுள் என்று சொல்லியிருந்தால் நான் கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்கிறேன் கிறிஸ்தவ சபைதான் தவறு செய்கிறது கிறிஸ்து எந்த தவறும் செய்யவில்லை உண்மையில் கிறிஸ்து அதிகாரம் பதினான்கு எட்டில் கிறிஸ்து என்ன சொல்கிறார் என் பிதா என்னும் பெரியவர் என்று சொல்லி இருக்கிறார் யோவான் அதிகாரம் பத்து வசனம் ஒன்பதில் என் பிதா எல்லோரிலும் பெரியவராய் இருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார் மத்திய சுவிசேஷம் அதிகாரம் பன்னெண்டு வசனம் இருபத்தி எட்டில் நான் தேவனுடைய ஆவியாலே பிசாசுகளை துரத்துகிறேன் லூகா சுவிசேஷம் அதிகாரம் பதினொன்று வசனம் இருபது நான் தேவனுடைய ஆவியாலே பிசாசுகளை துரத்துகிறேன் மேலும் யோவான் சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் வசனம் முப்பது எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதை நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியா இருக்கிறது தன் சித்தத்தை தேடாமல் இறைவனுடைய சித்தத்தை தேடுபவர் யாரோ அவர் ஒரு முஸ்லிம் கிறிஸ்து அவர்கள் ஒரு முஸ்லிம் அவர் இறைவன் என்று சொல்லவே இல்லை அப்போஸ்தலர் நடவடிக்கையில் தெளிவாக உள்ளது அதிகாரம் இரண்டு வசனம் இருபத்தி இரண்டில் ஓ இஸ்ரவேலர்களே நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள் நீங்கள் அறிந்திருக்கிறபடி கொண்டு தேவன் பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவைகளினாலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார் அவர் தேர்ந்தெடுத்த ஒரு மனிதனின் மூலம் இதை செய்தார் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கைகளையும் தேவன் அவர் மூலமாக செய்தார் நீங்கள் பார்த்தீர்கள் ஆகவே இயேசு கிறிஸ்து என்றுமே தான் இறைவன் என்று சொல்லிக் இல்லை மேலும் அவர் எந்த தவறும் செய்யவே இல்லை வேதாகமத்தை தவறாக புரிந்து கொள்வதுதான் பிரச்சனை ஆகவே நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவனாக இருக்கின்றேன் அவரை நேசிப்பவனாக இருக்கின்றேன் நான் சொல்கிறேன் நான் கிறிஸ்தவர்களை விட உண்மையான கிறிஸ்தவனாக இருக்கிறேன் கிறிஸ்தவன் என்றால் என்ன இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை பின்பற்றுபவன் ஒரு கிறிஸ்தவன் என்று பொருள்படுமானால் கிறிஸ்தவர்களை காட்டிலும் நான் கிறிஸ்தவன் மேலும் மத்திய எழுதிய சுவிசேஷத்தில் இயேசு கிறிஸ்து சொல்கிறார் அதிகாரம் ஐந்து வசனங்கள் இருந்து இருபது வரை தீர்க்க தரிசனங்களை அழிப்பதற்கு வந்தான் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள் அழிப்பதற்கு அல்ல காப்பாற்றுவதற்கே வந்தேன் வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாய பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே சொல்கிறேன் ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதான ஒன்றையாகிலும் மீறி மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லோரிலும் சிறியவன் எனப்படுவான் இவைகளை கைகொண்டு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எனப்படுவான் வேத பாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாக இராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன் ஆகவே இயேசு கிறிஸ்து அவர்கள் பழைய

நீதிமொழிகள் அதிகாரம் இருபது வசனம் எட்டிலும் மதுபானம் அருந்த கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது முஸ்லிம்கள் மதுபானம் அருந்துவதில்லை ஆனால் கிறிஸ்தவர்கள் அருந்துகிறார்கள் லூகா அதிகாரம் இரண்டு ஒன்றில் இயேசுக்கு எட்டாம் நாள் விருத்த சேதனம் செய்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது முஸ்லிம்கள் செய்கிறார்கள் கிறிஸ்தவர்கள் செய்வதில்லை கிறிஸ்துவின் போதனைகளை தான் கிறிஸ்தவர் என்றால் எங்களை போன்ற முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்களை காட்டிலும் அதிக கிறிஸ்தவர்களாக இருக்கின்றார்கள் ஏசு கிறிஸ்துவை நாங்கள் விசுவாசிக்கின்றோம் அவரை நேசிக்கின்றோம் அவரை கண்ணியப்படுத்துகின்றோம் ஆனால் வணங்குவதில்லை ஏனென்றால் அவர் இறை தூதர் தானே தவிர இறைவன் அல்ல இதுவே எனது பதில் கிறிஸ்து தூதர் என்று நம்புகிறீர்களா ஆம் நம்புகிறேன் நபி அவர்கள் இறை தூதர் என்று நம்புகிறீர்களா அது எனக்கு தெரியாது இல்லையா ஏனெனில் நான் விவிலியத்தை விசுவாசிக்கிறேன் ஆனால் யோவான் சுவிசேஷத்தில் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அதிகாரம் பதினாறில் வசனங்கள் பனிரெண்டில் பதினான்கு வரையிலும் இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்வதா இருக்கிறது அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள் சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார் அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் கேள்விப்பட்ட யாவையும் உங்களுக்கு அறிவிப்பார் யாரை குறித்து இயேசு கிறிஸ்து இங்கு பேசிக் கொண்டிருக்கிறார் யாரை குறித்து நீங்கள் வேதகமும் படித்ததில்லையா படித்திருக்கிறேன் அவர் பரிசுத்த பரிசுத்தவியை குறித்து பேசுகிறார் மிகவும் நல்லது உங்களுக்கு வேதகமம் குறித்து தெரிந்திருக்கிறது சத்திய ஆவி என்று இயேசு சொல்லுவது பரிசுத்த ஆவியைக் குறித்து தான் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் அந்த அதிகாரத்தில் நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும் நான் போகாதிருந்தால் தேற்றவாளன் உங்களிடத்தில் வரார் ஆகவே தேற்றவாளர் வருவதற்கு முன் நிபந்தனையாக இயேசு சென்றாக வேண்டும் என்று தெரிகிறது நான் போய்த்தான் அவரை அனுப்புவேன் என்கிறார் இயேசு

கிறிஸ்து இருக்கும் பொழுதும் இருந்தது ஆகவே அன்பான சகோதரரே இந்த தீர்க்க தரிசனம் பரிசுத்தவியை குறித்து என்று எப்படி சொல்லுகிறீர்கள் வேதாகமத்தை புரிந்து கொள்ள எனக்கு உதவுங்கள் ஓகே அது பரிசுத்தவியை குறித்து பேசவில்லை அது பேசுவது நபிகள் அவர்களை குறித்துத்தான் இதே தீர்க்க தரிசனம் பழைய ஏற்பாட்டிலும் வருகிறது உபாகமும் புத்தகத்தில் அதிகாரம் பதினெட்டு வசனம் பதினெட்டிலும் உபாகமம் அதிகாரம் பதினெட்டு வசனம் பத்தொன்பதிலும் ஏசாயா புத்தகம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது வசனம் பன்னிரெண்டிலும் பாட்டு அதிகாரம் ஐந்து வசனம் பதினாறிலும் புதிய ஏற்பாட்டில் யோவான் சுவிசேஷம் அதிகாரம் பதினான்கு பதினாறிலும் யோவான் சுவிசேஷம் அதிகாரம் பதினைந்து வசனம் இருபத்தி ஆறிலும் யோவான் சுவிசேஷம் அதிகாரம் பதினாறு வசனம் ஏழிலும் அதிகாரம் பதினாறு வசனம் பன்னிரெண்டு பதினான்கிலும் இந்த அனைத்து தீர்க்கதரிசனங்களும் முகமது நபி அவர்களை குறித்தே பேசுகின்றது என்ற தலைப்பில் நான் பேசியிருக்கிறேன் நான் கேட்கிறேன் நீங்கள் நம்புகிறீர்கள் என்றால் முகமது நபி அவர்களின் வருகையை தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார் முகமது நபி அவர்கள் தான் கடைசி இறை தூதர் என்று இயேசு சொன்னதை நீங்கள் ஏன் நம்ப மறுக்கிறீர்கள் அப்படி என்றால் நீங்கள் இயேசுவின் பாதி போதனைகளை தான் நம்புகிறீர்கள் மீதியை அல்ல தேற்றவாளர் வருவார் என்றுதான் விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அவர் யார் அவருடைய பெயர் என்ன என்பது பற்றியெல்லாம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை உன்னத பாட்டு அதிகாரம் ஐந்து வசனம் பதினாறு நான் எவரே மொழியில் சொல்கிறேன் அவருடைய பெயர் அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது ஹிக்கு முகமதிம் விக்குல்லி முகமதிம் முகமது என்பது பெயர் இம் என்றால் மரியாதைக்குரிய வார்த்தை அவர் முற்றிலும் அழகுள்ளவர் என்கிறது எருசலேமின் குமாரத்திகளே அவருடைய பெயரே குறிப்பிடப்பட்டிருக்கிறது உன்னத பாட்டில் அதிகாரம் ஐந்து வசனம் பதினாறில் இப்பொழுதாவது நம்புகிறீர்களா இதை நான் ஆய்வு செய்ய வேண்டும் உங்கள் சபையை கேட்க வேண்டுமா திருச்சி போய் கேட்க கேட்க போகிறீர்கள் நானே முழுமையாக பார்த்து அதை உறுதி செய்வேன் அதை உறுதி செய்ய எத்தனை நாட்கள் தேவை சரி இன்று இரவே சரி நான் நாளை மறுநாள் கிளம்புகிறேன் நாளை காலை அமைப்பாளர்களின் மூலம் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம் சரியா ஒன்று நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் நீங்கள் இயேசு கிறிஸ்து கடவுள் என்று நிரூபித்தால் நான் கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்கிறேன் முடியவில்லை என்றால் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்க வேண்டும் கருத்தருக்கே மகிமை உண்டாவதாக